நான் கடல்ல போயிருக்கேன். கடல் உள்ள போயிட்டீங்கன்னா தண்ணியா இருக்கும். எது எது கரை, எந்த பக்கம் போனா கரை வரும்னு தெரியாது. அது தூரத்துல ஒரு லைட் அடிக்கும். நிறைய பேர் தெரியாதனால சொல்றேன், ஒரு லைட் அடிக்கும். இந்த லைட் என்ன செகண்ட்ஸ் பார்க்கணும். 8 செகண்ட்ல ஒரு லைட் திரும்பி வந்தா அது மணப்பாறை. 9-10 செகண்ட்ல திரும்ப வந்தா சென்னை. அப்ப அந்த ஆங்கிள் பத்தி காட்டுங்க, அந்த போட்டை கொண்டு வருவாங்க. நமக்கெல்லாம் கலங்கரை விளக்கம் வள்ளலார் அவர்கள். அவர் காட்டின வழி அருமையா இருக்கு. தவிக்கிற கடல்ல என்னடா நடக்க போகுதுன்ற பயத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மரண பயம் உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு வந்திருக்கும், கொஞ்சம் பேருக்கு சின்ன பிள்ளையா வந்திருக்கும். அருமையா சின்ன குழந்தையால இந்த மரண பயம் வந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து இவர் இருக்கிறார் என்ன திருவண்ணாமலையில ரமண மகர்ஷி செத்து போயிட்டு மாதிரி நினைச்சாரு. எனக்கு சாவு வந்துருச்சு, படுத்து கிடக்குறாரு. நான் சாவுன்னா அப்ப நான் செத்து போனா கொஞ்சம் உடம்பு என்னது? அப்படி தன்னை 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 யோசிச்சு தன்னை அறிகின்ற உச்சக்கட்டத்துக்கு போனவர் அவர். அவர் சொல்றாரு, வந்த வேலையை பாரு போய். நீ வந்து அவர் ஒரு ஆசிரமம் வச்சிருக்கிறாரு. அங்க ஒருத்தவங்க சொல்றாங்க, சாமி ஆசிரமத்துல கொஞ்சம் பிரச்சனை சாமி, அரிசியில முக்காப்படி போடுறது இல்ல, காப்படியை ஒதுக்கிறாங்க, ஒழுங்கா காய்கறி வாங்குறது இல்ல. அப்ப அந்த ஆள் திருப்பி ரமணா சொன்னாரு, வந்த வேலையை பார், நீ உலகத்துக்கு வந்தது அரிசி அளக்கிறதுக்கா, அடுத்தவன் குறைய பாக்குறதுக்கா? நீ கடை தேற வேண்டும். சொல்லாத மௌனத்துல சொல்லி கொடுத்தவர். மௌனம் ஒரு மொழிங்க. மௌனம் பேசினாதான் வார்த்தை இல்லைங்க, மௌனம் ஒரு மொழி. பார்க்கணுமா? போய் பாருங்க, லவ்வர்ஸ் உட்கார்ந்துருக்காங்க பார்க்கல, இப்படியே உட்கார்ந்துருக்காங்க அரை மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க, ஆனா வெளியவே கேட்காது. செத்த பாடி போகுதுல, நல்ல மனுஷன் தான் சொல்றாங்கல்ல, என்னெல்லாம் மனுஷன். நிறைய பேர் இறந்த போது கூட மொழியால் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மௌனம் சிறந்த மொழி. அந்த மௌனத்தை நம்ம கடைபிடிக்க கத்துக்கணும். உங்க குழந்தை உங்க பேச்சை கேட்கலையா, மனசுல வச்சுக்கோங்க, வள்ளலார் சொன்னதை எவனுமே கேட்கல, ஏன் நான் சொன்னா கேட்கமா? இந்த மனதையே உங்களுக்கு கிடைக்கும். வள்ளலார் எப்படினாலும் கைப்பிடிச்சு கொண்டு போகணும் ஒரு புதிய கண்ணோட்டம் கொடுக்குறேன். தப்பா எடுத்துக்காதீங்க. என் குழந்தை சொல்றதை கேட்கலன்னு நினைக்கிறப்ப உங்களுக்கு வள்ளலார் வரணும். சந்தேகம் வந்தா புத்தகம் திறக்கிறோமா இல்லையா? நான் சொல்றதை பையன் கேட்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு வருத்தப்பட்டீங்க. என் பொண்ணு நான் சொன்னபடி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறா, இந்த பையனை தான் பண்ணிப்பேன்றா, என் பையன் வந்து படுத்துக்க மாட்டேங்கிறான், நீங்க வருத்தப்பட்டீர்கள் என்றால் நீங்கள் மறுபடியும் உள்ள உள்ள போறீங்கன்னு அர்த்தம். தாமரையில தண்ணி மாதிரி வளர கத்துக்கணும். ஒரு வயசாயிரத்துக்கு அப்புறம், வயசானதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, அது விட்டு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு பிடிங்க, இடைவெளி விடுங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க, பிள்ளைங்க வளர்ந்துரும், பிள்ளைங்க வளர்ந்துரும். நல்லா சொல்றேன், கஷ்டப்பட்டு ஆட்டோல போனா 100 ரூபாய் செலவாயிரும் சொல்லி நடந்து போன அப்பாக்கள் இருக்காங்க. 20 ரூபா பஸ் டிக்கெட் எடுக்காம நடந்து போன பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க அப்பாவை சேர்த்து வச்ச பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னா 2500 பொம்மை வாங்கிட்டாங்க.
ஒரு பொம்மை, நாய்க்குட்டி பொம்மைக்கு 2500 ரூபாய். அது அப்படியே அப்பாவோட நடைய கணக்கு போட்டா 25,000 கிலோமீட்டர் வரும். 20 ரூபாய் கட்சி மிச்சப்படுத்துறதுக்காண்டி அப்பா நடந்து போனாரு. குழந்தை 2500 ஒரு குரங்கு பொம்மை வாங்குது. அது முகம் மாதிரியே இருக்குது. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்வதை உங்கள் குழந்தைகள் கேட்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. ஆசையோடு நிறுத்திக்கணும். அது நடைமுறைப்படுத்த நினைக்கவே நினைக்காது. நினைச்சீங்கன்னா நிம்மதி போயிடும். அப்படி சமயத்துல நமக்கு கை ஊன்றது யாரு அப்படின்னு பார்த்தா வள்ளலார். அவர் என்ன சொல்றாரு? கடைபிடித்தேன் கொள்வார்கள் சொன்னார்ல, அது காதுல ஒலிக்கட்டும். இந்த உலகத்துக்காக வேண்டிய வாழ்ந்த மனுஷன் சொல்றாரு, டேய் இந்த பக்கம் வாடா முன்னேறி விடா, நான் இங்கிட்டு தான் போவேன். இந்த பக்கம் வாடா முன்னேறி விடா, இங்கிட்டு தான் போவேன். கையை பிடிச்சி இழுக்கிறாரு, உதறி விட்டு போயிருக்கான். அப்ப இப்படிலாம் இந்த உலகத்துல நான் சொல்றதை என் பிள்ளை கேட்கலாம் பரவாயில்லைங்க நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நீங்க இந்த பக்கம் வந்துட்டீங்க. அதை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காருங்க. அவர் வந்து அருமையா கஷ்டப்பட்டு செலவழிச்சார், பிள்ளைய படிக்க வைக்க உயர கொடுத்தார். ஆனா பையன் வெளிநாட்டு போயிட்டு ஒரு வருஷம் சம்பாதிச்சதை டிசம்பர் மாசம் தீம் பார்க்கு கொண்டாடிட்டாங்க. உங்களுக்கு தீம் பார்க் என்ன தெரியுமா? என் பொண்டாட்டி பிறந்த நாள் வைங்க, ஒரு நதி, ஒரு பெரிய தீம் ஐலண்ட் இருக்குல்ல, ஒரு தீவு. வெளிநாட்டுல தீவுகள் நிறைய இருக்கு, கடலால் சூழப்பட்டதான் தீவு. ஒரு தீவு ஃபுல்லாவே கலர் போடுறது. என் பொண்டாட்டி ப்ளூ கலர் சேலை கட்டினான்னா தீவே ப்ளூ கலர்ல இருக்கும். காமன் லைட்டு, இந்த போக்கஸ் லைட்டு எல்லாமே ப்ளூ கலர். அதுக்கு கோடிக்கணக்காக செலவழிக்கணும். இவன் ஜனவரி சம்பாரிச்சு டிசம்பர்ல காலி பண்ணிவிட்டு மறுபடியும் ஜனவரி சம்பாரிச்சு டிசம்பர்ல காலி பண்ணிடுறாங்க. சேர்த்து வைக்கிற பழக்கமே கிடையாது. புரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் வெளிநாடுகள்ல பண்ற அக்கிரமத்துக்கு உச்சக்கட்டங்கள். நீங்க வந்து யாருக்கா வெளிநாடு தொடர்பு இருந்தா கேளுங்க, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி மாசம் சம்பாரிச்சதெல்லாம் டிசம்பர்ல காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணிட்டு ஜனவரில மறுபடியும் பிரான்ஸ் சம்பாதிக்கிறாங்க. ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறதே இல்லை. எதுக்கு அந்த கருத்தை சொன்னேன்னா, உங்க குழந்தைங்க நீ சொல்றதை கேட்கலன்னா இங்க உட்கார்ந்துக்கிட்டு அவன் டீம்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க அழுதீங்கன்னா யாரு கஷ்டம்? யாரு கஷ்டம்? நமக்கு தானே கஷ்டம். அவன் கேட்க போறது இல்லை, அவன் போயிட்டான். அப்ப குழந்தைகளை பற்றி அதிகம் கஷ்டப்படுறவங்க, குழந்தைகளை பற்றி அதிகம் சிந்திக்கிறவங்க கேட்க வேண்டிய ஒரே வார்த்தை கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. அது கேட்டீங்கன்னா உங்க மனசு சமாதானம். மூணாவது வந்து நம்ம இதில் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, புலால் உணவு சொல்ல சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அறிவியல் சொல்லுது, பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க எல்லாத்தையும் சொல்றாங்களா இல்லையா? ஒரு சமூகம் எண்ணி மட்டும்தான் சாப்பிடுது, ஒரு இனம். ஆனா அவங்க எண்ணி பைபாஸ் சர்ஜரி பண்ணப்ப டாக்டர் என்ன சொல்றாரு? எண்ணி நிறுத்தின்னு சொல்றாங்க. முருங்கக்காய் சாம்பாருக்கு வந்துட்டானே, அதே முதலே வரக்கூடாது. முதல் எண்ணெயை சாப்பிடுவானே, கொலஸ்ட்ரால் ஏத்துவானே, ஹார்ட்டை கிழிச்சு பைபாஸ் சர்ஜரி பண்ணி கஷ்டப்படுவானே. அப்ப இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ரொம்ப அழுத்தமா சொல்ல முடியாது. அவங்க டேஸ்ட் நெஞ்சில் ஆபரேஷன் பண்ணி பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்றாரு.
எல்லாரும் மாறிட்டாங்க, முஸ்லீம்களே மாறிட்டாங்க. முஸ்லீம்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட் சிக்கன் சாப்பிட்றாங்க இருக்காங்க. நான் சாயல்ன்ற கிராமத்துல உள்ள பக்கத்துல எல்லாருமே முஸ்லீம் சகோதரர்கள் தான். அவங்க எண்ணி அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா ஒரு பிரச்சனை வந்தப்போ இன்னைக்கு மருத்துவ உலகம் என்ன சொல்லுதுன்னா, வெஜிடேரியன் தான் பெஸ்ட் ஃபுட்னு சொல்லுது. எத்தனைப்பா உயிரை கொடுத்து வள்ளலார் சொன்னாரு, உயிரை கொல்லாத அப்படின்னு சொல்ல. இவர் வள்ளலார் மட்டும் சொல்லுங்க. புத்தர் இடத்துக்கு போயிட்டு இருக்காரு, ஒரு பெரிய அரண்மனைக்கு போறாரு. அன்னைக்கு அரண்மனையில ஒரு பூஜை நடக்குது. ஒரு பூஜையில ஆடை வெட்டுறாங்க. ஆடை வெட்டும் போது கேக்குறா, ஏன்பா ஆடை வெட்டுறீங்கன்னா, இந்த ஆடை வெட்டினா தான் மன்னர் நல்லா இருப்பான்னார். புத்தர் கேட்டார், உயிர் பலி தானே வேணும், அவன் பொண்டாட்டி வெட்டக்கூடாதா, பிள்ளைய வெட்டக்கூடாதா, அதுவும் உயிர் தானே. கேட்டா தப்பு இருக்கா? அவர் கேட்டார், அது உயிர் தானப்பா, பொண்டாட்டி விட்டு உன் குழந்தையை விட்டு ஏன் ஆட்டை வெட்டுற? நான் நார்த் ஈஸ்ட்ல வந்து திரிபுரா போயிருக்கேங்க. அங்க ஆடு வெட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம் இருக்கும். இந்த வள்ளலார் சபையில ஆடு எப்படி வெட்டுறது சொல்லி தரக்கூடாது, இருந்தாலும் புரிஞ்சுக்காண்டி சொல்றேன். மணல்ல வந்து கத்தி இறங்குற மாதிரி பண்ணுவாங்க. ஆட்டு கழுத்தை வச்சுட்டு ஒரே வெட்டுல வெட்டுவாங்க. அங்க அந்த அந்த ரத்தம் ஓடுற பாத்தீங்கன்னா உங்களால தூங்க முடியாது, தூங்க முடியாது. ரத்தம் ஆறா ஓடி இருக்கு. மனுஷங்களை பலி கொடுத்துருக்காங்க. இந்த பலியில நடக்கிற இடத்துலதான் வள்ளலார் நொந்து பாடுறார். இப்படி சாப்பிடுறவங்க பார்த்தா கை நடுங்குது, உடம்பு நடுங்குது. வள்ளலார் மட்டும் இல்ல, திருவள்ளுவாங்க. திருவள்ளுவர் சொல்றாரு, மேல உள்ள தோல் எடுத்தா புண்ணு தானே. இப்ப இங்க ஒரு புண்ணு இருக்குன்னு என்ன அர்த்தம்? மேல் தோல் இல்ல. அப்ப ஒரு கோழியை கொண்டாந்து தோலை உரிச்சா எல்லாம் புண்ணு தானே, புண்ணை தானே சாப்பிடுறேன்னு வள்ளலார் இவ்வளவு தர இறங்கி சொல்லிருக்காரு. ஆனாலும் நமக்கு சுவை பிடிச்சிருக்கு. அதை பத்தி நீ கவலைப்படாது. வள்ளலாரே கவலைப்படல. நம்ம இனத்தார் புற இனத்தார் வச்சிருக்காங்களே, அவ நீங்க ஆழமா படிச்சீங்கன்னா தெரியும். நான் வெஜிடேரியன் சாப்பிடுற வந்தா கூட சாப்பாடு போடுனார். எனக்கு ஒரு கொள்கை இருக்குங்க, எனக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடணும் பிடிக்காதுன்னு வைங்க. அப்ப என்ன சொல்லியிருக்கணும்? இந்த கேட்டுக்கு உள்ள வெஜிடேரியன் மட்டும் வரவும். கோயில்ல போட்டிருக்கோம்ல, கைலி கட்டினா அனுமதி இல்லைன்னு, அப்படி வாசல் எழுதி போட்டிருக்கணும்ல, புலால் உண்ணாதவர் மட்டும் வருக. அப்படி ஒண்ணுமே சொல்லல. உயிர் இறக்கம் பாருங்க, அது உயிர் தான், ஏதோ தெரியாம செய்யறான். அப்ப நான் வெஜிடேரியன் சாப்பிடுற கூட பசின்னு வந்தா நீ சாப்பாடு போடுங்க. அது முக்கியமான பாயிண்ட், மறந்துடாதீங்க. அப்ப அதுதான் அந்த ஏழு, அதாவது தன்னுடைய எனிமிக்கு கூட இறங்குறது. இறக்கம் வந்தா தான் செய்ய முடியும். இறக்கமும் அருள் இல்லைன்னா செய்யவே முடியாது. எனிமிட்டி வரும். என் தம்பி 10 நாளா பேசலைங்க, இன்னும் நான் வந்தா நான் முகத்தை திருப்பிக்கிறேனே, அன்னைக்கு பேசாம போனது தானே கோச்சுக்கிறேன் இல்லையா? நான் சொல்றது உடன்பிறப்ப சொல்லலைங்க. எனிமி வந்தா கூட அவனுக்கு கூட என்ன பண்ணணும், பகைவனுக்கும் அருள் செய்ய நெஞ்சேன்னு சொன்னார். அதே மாதிரி அதை கூட நான்வெஜ் சாப்பிட கூட என்ன பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க. அவன் இந்த தத்துவம் சொன்னா புரியாது, அவனுக்கு ரத்தம் தான் புரியும். அதாவது ஒரு நாய் வந்து எலும்பை கடிக்குது, எலும்புல சத்தே இல்லை, காஞ்சி போன எலும்பு.
கடிக்கும் போது நாக்கு அறுபட்டு ரத்தம் வரும். இந்த நாய் நினைக்கிறது, ச்சே காஞ்ச எலும்புல கூட இவ்வளவு சுவையா ரத்தம் வருது, இவ்வளவு டேஸ்ட் இருக்குன்னு உறிஞ்சி உறிஞ்சி குடிக்குது. அது குடிக்கிறது அது அதோட ரத்தம் தான், அது தெரியாது. அந்த அந்த எலும்பு வறட்டு எலும்பு போட்டு விழுந்து விழுந்து கடிச்ச ஒரு நாய் மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டு. இதை மாத்தணும்னா முதல்ல இது வரைக்கும் எண்ணி சாப்பிடறவங்க எண்ணெய் நிறுத்துங்க. கஷ்டமா தான் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், நன்மைக்கு நினைங்க. உயிர் மேல அன்பு வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இதை செய்ய மாட்டேங்க, செய்ய மாட்டேங்க. ஏங்க, நான் நம்ம வள்ளலார பார்த்து நல்ல பாம்பு நின்றுச்சு என்னங்க அர்த்தம்? நல்ல பாம்பு நின்னா என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்லுவேன். நான் வரும்போது ஒரு சில பேர் வைப்ரேஷன் கொடுக்குறேன்ல, என்னை சுற்றி ஒரு சிறிய வெளி, அந்த வெளி பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிக்கும், இல்லைன்னா ஒரு குத்தாவது குத்திர மாட்டோமான்னு போகுமா இல்லையா? இப்ப பஸ்ல கொண்டு போய் பார்த்திருப்பீங்க, பஸ்ல பார்த்து ஒரு சில பேர் ரொம்ப பிடிச்சிரும். முத முத பாக்குறோம், இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாதுங்க. முதல் முதல்ல பாக்குறோம், ரொம்ப பிடிச்சிரும். முத முத பாக்குறோம், பிடிக்கவே பிடிக்காது. இப்ப என்ன சொல்றேன்னா, அந்த அன்பு இருந்தா எல்லாம் பிடிச்சிரும். இந்த ஆண்டும் அந்த ஆண்டும் ஒண்ணுதான். அவன் பிடிச்சா ஜாதி மதமே வச்சாரு. ஜாதி மத பேதங்கள் எப்ப வந்தது? நீ வெளியாளு. கேரளா இருக்க மன்னர்கள் வந்து ஒரு 36 அடி தாண்டி தான் அந்த சமூகமே நிக்கணும். அங்க வந்து ஐயர் பரம்பரை ரொம்ப பயங்கரமா இருக்கும் கேரளால. அளந்திருக்கிறான், 36 அடிக்கு வந்து போட்டு போட்டுருக்கிறான், அந்த தள்ளி தான் நிக்கணும். அப்படித்தானே வைகுந்தர் வந்தாரு. ஐயான்னு போடுறாங்க, நீங்க நாம போடுறாங்கல்ல நாகர்கோயில்ல பாத்திருக்கீங்களா? அவர் ஐயா வந்து எப்படி நம்ம குறைஞ்ச சமுதாயம் ஒண்ணு இருக்குல்ல, அவங்க வரி கொடுக்கணும், பணம் பாக்கெட் வச்சுப்பாங்க. ஆனா அவங்க நிக்க வேண்டிய இடம் 36 அடி. அளந்து வேணா பாருங்க, அங்க நிக்கும், ரோட்டு பக்கத்துல நிப்பாங்க. 36 அடி, அடி ஸ்கேல் 36. அங்க நின்னுதான் நீ வணக்கம் போட முடியும், கிட்ட வர முடியாது. பெண்கள் வந்து ஜாக்கெட் போட முடியாது, தெரியுமா உங்களுக்கு? கேரளால இதெல்லாம் நம்ம உலகத்துல ஒருத்தன் சொல்றேன், பெரியவங்க சொல்றேன் நான். ஜாக்கெட் போட்டுக்க முடியாது. ஐயா பெருமை உயர்ந்த ஜாதி சொல்ல போடுறவங்க ஜாக்கெட் போட்டிருப்பாங்க. இவங்க பேர் பாடியா இருக்கணும். அவன் முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அது இல்ல என் பொண்டாட்டிக்கு ஜாக்கெட் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா வரி கட்டு, அதுக்கு பிறகு முளை வரி கட்டியிருந்தோம். இந்த நாட்டுல கேரளா நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன். அப்படி கஷ்டப்படுத்தி மக்களை பிரிக்கிறான்ல, அப்ப என்னங்க அவன் அன்பு காட்ட முடியும்? ஒரு மனுஷனாவே நினைக்கல நீங்க, மனுஷன் நினைக்க எத்தனையோ உதாரணம் நான் காட்ட முடியும். நேரம் குறைவுனால அதிகம் நான் அதை பத்தி போகல. சாதி மதத்தால மதங்கள்னால இதைத்தானே சொன்னாரு, சாதிகளிலே மதங்களிலே பாட்டுக்கு என்ன அர்த்தம்? இப்படி நீனா பிரிச்சுக்கிறியே. நான் இங்க பாருங்க, நானே ஒரு பிறவிங்க, என் கூட வந்தாலும் ஒன்னா போகணுமா இல்லையா? இப்ப எல்லா தமிழ்நாட்டுக்காரன் சேர்ந்து ஒரு சுற்றுலா போறோம், அங்க போய் காஷ்மீர்ல போய் சண்டை போட முடியுமா? நீ பரம்புடியா இருக்கலாம், நான் முதுகுளத்தூரா இருக்கலாம், நீங்க பெரம்பலூரா இருக்கலாம், நாங்களாம் ஒன்னா வந்திருக்கோம்ல, அங்கேயாவது ஒன்னா இருக்கடா. எத்தான் அவர் வள்ளலார் சொன்னார், மனுஷங்களா ஒன்னா இருங்கப்பா, நீயே உங்களுக்குள்ளே புரிய பண்ணிக்கிறேன். இன்னும் ஆழமா சொல்றேன், தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்ற எஸ்சி எஸ்டி கிறிஸ்டியன்ஸ் ஏத்துக்கிறாங்க. அவன் படிச்சான்னா அவன் ஃபாதர் ஆயிடலாம், ஆனா இந்து கோயிலுக்கே போக முடியாது. அப்ப என்ன ஆவான்?
என்ன ஏன் மதம் மதிக்கல, அவன் என்ன ஃபாதர் ஆக்குறான். ஃபாதர்னா சர்ச்சில் ஃபாதர், அந்த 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 ஜெபத்தை நடத்தக்கூடிய சீட்ல உட்கார வைக்கிறான். அப்ப எல்லாம் அங்கதானே போவாங்க. அப்ப வள்ளலார் வந்தப்போ இருந்த நிலைமை பாத்தீங்கன்னா, இந்த மிளகு வழியா ஏலக்காய் வழியா வெளிநாட்டுக்காரன் கிருஷ்ணனை கொண்டு வந்தான். ஏற்கனவே முஸ்லீம் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு, இந்துக்களும் பலவேறு ஜாதிகள் இருந்துச்சு. வள்ளலார் முடிவெடுத்தாரு, பாரு, நீ உன் அம்மனுக்கு போய் கடா கடா வெட்டினா எனக்கு அம்மனே வேண்டாம். சிறு தெய்வங்கள் அம்மன், கருப்பு, கால், நம்ம ஊரில் வச்சிருக்கோம்ல, நிறைய ஊர்ல வச்சிருக்கோம்ல, எல்லா தெய்வங்களும் வேண்டாம்னு வச்சுக்கணும். ஏன்னா நீ பசிக்கு சாப்பாடு போட மாட்டேங்க. எங்க தீய வந்து எது அணைக்கும்? தண்ணி தான் அணைக்கும். ஆனா வடலூர்ல பசி தீய இன்னொரு தீ அணைச்சிட்டு இருக்கு. வள்ளலா ஏற்றி வச்ச தீ தீ தானுங்க, அது எப்படி பசி தீ அணைக்குது? இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இது வரைக்கும் வந்த மகான்கள் எல்லாரும் ஒரு தீ இன்னொரு தீ அணைச்சிட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் அற்புதங்கள்ங்க. இது வரைக்கும் வந்த வள்ளலார், நீங்க சாய்பாபா எடுத்துக்கோங்க, எல்லா மகான்கள் எடுத்துக்கோங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த வள்ளுவர் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேல வந்த ஔவையார் எடுத்துக்கோங்க, எல்லாரும் சொன்ன கருத்துக்களும் என்ன? சாமி கும்பிடு கடவுள்கிட்ட போய் சேர், சாமி கும்பிடு கடவுள்கிட்ட போய் சேர், நல்ல பக்தி பண்ணியா ஆண்டவன் அருள் புரிவான், சிவலோக பதவி கிடைக்கும். அப்படித்தானே தாத்தா செத்து போயிட்டு என்ன இருக்கும்? சிவலோக பதவி அடைந்தார். சிவலோக பதவின்றது மோட்சம் தானே. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க? சாமி கும்பிடு மேல போ. ஒருத்தர் தான் சொன்னாரு, சாமி கும்பிடு இங்கே இரு. நல்லா கவனிச்சீங்களா? ஆமா, சாமி கும்பிடு இங்கே இரு, மரணமில்லா பெருவாழ்வு பத்தி சொல்லிட்டு இருந்தாருங்க அவரு. அதுக்கு 4 ஒழுக்கம் இருக்குப்பா, அதை மட்டும் கேட்டு இதை செய்யணும்னா, இப்ப எங்க பஸ்ல ஏறுறோம், ஒரு சாதாரண பஸ்ல ஏறும் போது எங்கப்பா டிக்கெட்டுன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? எங்க போகணும்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? கோயம்புத்தூர் போகணும் அல்ல மதுரை போகணும்னு சொல்லுவோம். இந்த பஸ் எங்க போகுதோ அதுக்கு ஒரு டிக்கெட் கொடுன்னு சொன்னா என்ன நடக்கும்? இந்த பஸ் எங்கப்பா போகுது அதுக்கு ஒரு டிக்கெட் கொடு. எங்க போகணும் தெரிஞ்சு கேட்கறது வேற. ஒரு சாதாரண பஸ்ல டிராவல் பண்றதுக்கே எங்க போய் சேர இடம் தெரிய வேண்டியிருக்கு. இல்லைன்னா எங்க கொண்டு போயிருவாங்க? மென்டல் ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டு போயிடுவான். போற வழியில மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு இறக்கி ஐயா ஒரு கேஸ் சொல்லிட்டு போயிடுவான். அவன் இல்லையா? ஒண்ணும் இல்ல, நம்ம ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி செய்யறோம். நான் இருக்கேன், வடகடன்னு இறங்கி அந்த சேர்ல உட்கார்றேன், மறுபடியும் திரும்பி இங்க சேர்ல உட்கார்றேன், அந்த சேர்ல அந்த சேர்ல உட்கார்றேன். ஒரு அரை மணி நேரம் இந்த வேலையை பார்த்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? பைத்தியம்னா என் பொண்டாட்டி அதான் சொல்லிட்டு இருக்கா டெய்லி. சும்மா தைரியமா சொல்லுங்க. ஆமா, எங்க ஒரு தடவை கீழே விழுந்துட்டேங்க, தலையில அடிபட்டுருச்சு, உடனே டாக்டர் ஸ்கேன் எடுத்தாரு. ஸ்கேன் எடுத்து சொன்னாரு, ஒண்ணு இல்லை நல்லா இருக்கு. நான் சந்தோஷப்படுங்க இல்லையா? ஒண்ணு நம்ம என்ன சொல்லிச்சு, எதான் 1000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கேன், மண்டையில ஒண்ணுமே இல்லைன்னு. இதுக்கு 2000 செலவழிச்சு டாக்டர் வேற சொல்லணும் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையான்னு. நல்லா புரிஞ்சுக்கங்க, சந்தோஷம் இருக்கிற இடத்துலதான் கடவுள் இருப்பார், மகிழ்ச்சி இருக்கிற இடத்துலதான் கடவுள் இருப்பார், புன்னகை இருக்கிற இடத்துலதான் மனசு பதியும். சில கிளாரிட்டி வேணும். சும்மா மீட்டிங் வந்தா கேட்டேன் போகணும்னு இருக்கக்கூடாது. ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்தான், அவங்க எல்லாம் எக்ஸ்பைரி டேட் பார்ப்பான். வெளிநாட்டுக்காரன் வந்தா ஒரு பேக் வந்தா கூட இதுக்கு என்ன டேட்டுன்னு பார்ப்பான், என்னைக்கு மேனுஃபேக்சர், என்னைக்கு லாஸ்ட் டேட் பார்ப்பான். ஒரு கப் கடலை மிட்டாய்னா மே மாசம் பண்ணோம், ஜூனுக்குள்ள சாப்பிட்டுருங்க, 4 மாசம் கணக்கு, அதுக்கப்புறம் சாப்பிடாதீங்க வயிற்று வலி. அப்ப எக்ஸ்பைரி டேட் பார்ப்பான். விபூதி பாக்கெட்ல எக்ஸ்பைரி டேட் போடல. அப்ப கேட்டா இதுல எக்ஸ்பைரி டேட்டே போடலையே. அப்ப நம்மால் சொன்னா இது எக்ஸ்பைர்டு பீப்புள் இருந்து தயார் பண்ணது, இதுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. இதை பூசிட்டுனா ஓ எக்ஸ்பைரி டேட் எக்ஸ்டெண்ட் ஆகும். இதை விட தெளிவா யாராவது சொல்ல முடியுமா? அப்ப கூட்டங்கள்ல நீங்க கேட்கும் போது என்ன பேசுறாங்கன்ற ஆழத்தை புரிஞ்சுக்கணும். எல்லா தெளிவும் சொல்ல முடியாது. நான் சரியா இருக்கும்போது கேள்வி நான் நேரம் சொல்லித்தரேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம இருக்கிற இந்த நாள்ல 2025 ஜூன் மாசம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி ஓடுது இல்லைங்க, இன்னைக்கு வள்ளலார் பக்கத்துல இருந்து கைப்பிடிச்சிட்டு இருக்கிறார். அதை உணரணும். அதனாலதான் என்ன பண்ணல, அடக்கம் பண்ணப்படல, எரிக்கப்படல. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவர் எரிச்சமா, அவர் அடக்கம் பண்ணமா, இன்னைக்கு நான் ஜோதியா இருக்கிறேன்ற அதான் அருட்பெருஞ்சோதி. அந்த அருள் இருக்கணும். அருள் வரணும் என்ன வரும்? மொத்தத்துல அன்பு, கருணை, அருள் அப்பதான் வரும். எடுத்தோன்னு அருட்பெருஞ்சோதி தான் வராது. மனப்பாடம் பண்ணதான் ஒப்பிக்க முடியும். எங்க அம்மா எல்லாம் மனப்பாடம் பண்ணா தோசையா கொடுக்க மாட்டாங்க. ஒப்பிச்சுட்டு அப்பா அப்படிதான் படிச்சு பெரியாளானு. நான் ஸ்டேட்டுக்கு இன்சார்ஜா இருந்தேன். என் பதவியில சொல்ல பெருமைப்படுறதுக்காண்டி இல்லைங்க. நான் வந்து ஆல் இந்தியால 4 நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கேன். அது மாதிரி யோகா மெடிடேஷன்ல ஒரு பெரிய நிறைய படிச்சிருக்கேன். நிறைய படிச்சுட்டு போய் வார்த்தை வருது. வள்ளலார் பார்த்து ஒரு வாத்தியார் கேட்டார், இப்ப என்ன படிக்கிறீங்க, என்ன வாசிக்கிறீங்கன்னு கேட்டார். அதுக்கு என்ன பதில் சொல்ல தெரியுமா? வாசி அறியாதவன் வாசித்து என்ன பயன்? மூச்சு காத்து எப்படி போயிட்டு வருதுன்னு தெரியாதவன் திருக்குறள் படிச்சா என்ன, வேதம் படிச்சா என்ன, இல்ல இதுலயும் படிச்சா என்ன, என்ன படிச்சும் புண்ணியம் இல்லைங்க. நீங்க மூச்சு காத்து ஒழுங்கா போயிட்டு வந்தா, ஏன்னா மூச்சு காத்து ரொம்ப முக்கியங்க. இருங்க விடலைன்னா போட்டோ விட்டா தான் நிக்க முடியும். மூச்சு வெளியே போலன்னா போட்டோல சிரிச்சிட்டு இருப்போம். வெளியே வந்த காத்து உள்ள போலையா போட்டோ. நம்ம இல்லையா? ஒரு தடவை கூட்டத்துக்கு போயிருக்கும் போது எனக்கு குத்து விளக்கேத்தி சொன்னாங்க. நான் திருச்சியில மாவட்ட அதிகாரியா இருந்தேன். சத்யசீலன் ஐயா கூட நிறைய மீட்டிங்ல பேசியிருக்கேன். திருவாச்சூர் எல்லாம் பேசியிருக்கேன். நான் வள்ளலாருக்குல வள்ளலார் தான் பேசியிருக்கிறேன். அந்த கூட்டத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து குத்துவிளக்கு ஏத்தணும். அப்புறம் உட்கார்ந்து இருக்கும்போது இந்த போட்டோக்காரன் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கும். அவர் என்ன பண்ணிட்டாரு, அங்கெல்லாம் வந்து கிராமங்கள்ல பக்தி கொளுத்தி வைப்பாங்க, பழமெல்லாம் வச்சிருப்பாங்க முன்னாடி, வாழைப்பழம் வெத்தலை இதெல்லாம் வச்சு சாமி ஒரு மரியாதைங்க. நமக்கு தோல்ல துண்டு போட்டு வெத்தலை வச்சு போட்டோ எடுக்கும்போது கண்ணை மூடிட்டு அந்த போட்டோ பார்த்தா நான் இல்லாதப்ப பார்த்த போட்டோ எப்படி இருக்குமா அப்படி இருக்கு. அப்பதான் இது ஒன்ன மாதிரி ஒருமையான ஃபியூச்சர் போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு. நண்பர்களே, வள்ளலார் சொல்லி வைத்த அத்தனை விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ண வேணாம். இன்னைக்கு நான் சொல்லிட்டு போற 5 விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, நீங்க மெயின் ட்ராக்ல வந்துருவீங்க. அப்புறம் கூட்டமே உங்களை தள்ளிட்டு போயிடும். நீங்க ஒண்ணு சொல்லுங்க, எல்லா செவ்வாய்க்கிழமையும் வந்து இந்த வள்ளலார் பேசுறோம் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை ராத்திரி நல்லா தூக்கம் வருதா? அருமையா தூக்கம். ஏன்னா இறப்புன்றது கன்ஃபார்ம்னு சொல்லிக் கொடுக்குற தத்துவம் தான் தூக்கம். இறப்பு கன்ஃபார்ம்டு. இப்ப தூங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல பாருங்க நல்லா தெரியும். நான் பேங்க்ல சீஃபா இருக்கேன், நான் உட்காந்துருப்பேன், வடப்பா உட்காந்துருப்பேன், இங்க திரும்பி பார்க்க மாட்டேன். வடை கூட இப்படிதான் சாப்பிடுவேன். அவருக்கு அவ்வளவு ஈகோ. பக்கத்துல ஒரு விவசாயி, அங்க ஒரு காட்டுல வேலை பார்க்குற ஒரு கிராமத்தாள், 3 பேரும் தூங்கிட்டாங்கன்னா ஒருத்தன் மேல ஒருத்தன் கால் போட்டு படுத்துட்டான். மேனேஜர் தடியில படுத்திருப்பார், விவசாயி மேல படுத்திருப்பான். கவனிச்சிருக்கீங்களா? தூங்கும் போது அந்த ஒரு நித்திரை வருதுங்க. ஒண்ணு நம்ம வந்து இது வந்து ஒண்ணு தூக்கம், ரெண்டாவது கனவு வர்றது. நிறைய பேர் கலர் கலர்லாம் கனவு வாங்குவாங்க. எல்லா கனவும் கருப்பு வீட்டு கருப்பு வீட்டு தான். கலர் கலரா கனவு வாங்குறது ரெண்டாவது ஸ்டேஜ். பெரியவங்களாம் சொல்றாங்க இதே கனவுன்றாங்க. இப்ப நம்ம இருக்கிறோம் இல்லைங்க, இதே கனவுன்றாங்க. அதை பத்தி நிறைய பேசல. நீங்க வந்து திருவண்ணாமலை எல்லாம் போனீங்கன்னா நிறைய பத்தி கேட்கலாம். சுருக்கமா சொல்றேன், அது ஒரு நித்திரை இருக்குங்க, யாருமே அறியாத நிலை. ஆனா ஒண்ணு இருக்கீங்க, முடிச்சோன்னு என்ன சொல்றீங்க? நல்லா தூங்குனேன்ப்பா. அந்த தூக்கத்துல காலை போட்டு படுத்திருந்தான்ல, அவன் திரும்பி இருந்தா விட்டுருப்பாரா? காலை விட்டுருப்பாரு. அப்ப அந்த ஒரு சமயத்துல நான் யாருன்றதையே மறக்கிற நிலையை கொண்டு வரேன். தூரின்றான், தூரிகை. அந்த தூரிகை நிலையில உங்களை நீங்களே மறந்துடுறீங்க. அதைத்தான் கடவுள் டெய்லி சொல்ற, இப்படித்தாண்டா நீ ஆக போற.